இந்த படம் வந்து இருபத்தி ஒம்பதாந்தேதி ரிலீஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டே ஷோ ஓடிச்சு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தவங்க ரெண்டு மூணு பேர் எனக்கு கால் பண்ணி நிறையா சீன்ஸ் உள்ளே இல்லையே, படத்தில் வந்து பாட்டை காணுமேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் நினச்சேன் சரி சென்சார்ஸில் தான் கொஞ்சம் பாட்டில் வந்து கொஞ்சம் ட்ரிம்மெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் படத்தை. ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு நான் வந்து தேவிகர்மா தேட்டரில் போய் செகண்ட் ஷோ அண்ணன் கூட தான் பார்க்க போயிருந்தேன். சரி படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இன்ட்ரோ பிளாக் வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு படம். இன்ட்ரோ பிளாக் மேலே ஃபோர்த் ரீலே படத்தில் வரல. அது காரணம் வந்து டிஎஸ்ஆர் ஃபிலிம் ப்ரைவேட் லிமிடெட் இவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து என்ன சொல்கிறது கியூப் மாதிரி இவங்க ஒரு கம்பெனி. ஸோ இவங்க வந்து கண்டென்ட் இதுலேருந்து தான் இவங்க கொடுக்கணும். இவங்க கொடுத்த கண்டென்ட் தான் ப்ரொஜெக்ஷனில் வந்து தேட்டரில் ப்ளே ஆகும். இவங்க கொடுத்த அந்த கண்டென்ட்டில் வந்து ஃபோர்த் ரீல் இல்லை. நான் போயிட்டு அன்றைக்கி நைட்டு நானே எடிட்டர் எல்லாருமே உட்காந்து போயிட்டு அன்றைக்கி நைட்டு போய் நாங்கள் போய் கேட்குறோம். அவங்க ரொம்ப அசால்ட்டாக டெக்னிக் இஷ்யூன்றாங்க. அந்த ஃபஸ்ட் நாள் ரிவ்யூனால உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளர் நீங்கள் எல்லாருமே அந்த ஃபஸ்ட் நாள் ரிவ்யூ பார்த்துட்டு தான் இந்த படம் எப்படி இருக்குது என்ன அதுன்னு சொல்லிட்டு வெளில சொல்லுவீங்க. அதை பார்த்து தான் மக்களும் சரி இன்றைக்கி இருக்க தேட்டர்ஸும் வந்து அதை பார்த்து தான் படத்தை எடுத்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களே. அந்த ஃபஸ்ட்டு ரிவ்யூ எங்களுக்கு ரொம்ப தப்பான ரிவ்யூவாக போயிருக்கு. நீங்கள் எல்லாம் யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். எல்லாரும் சொன்னதுன்னா படத்தில் வந்து நாங்கள் கேட்ட ஆடியோவில் கேட்ட அந்த சாங் வந்து வரவே இல்லைன்னு சொல்கிறது தான். படத்தில் ரெண்டு சாங்கு போயிடுச்சு. இருபது நிமிஷம் நாற்பது செகண்ட் ஒரு படத்தில் போச்சுன்னா அந்த படத்தை யாருக்காவது புரியுமா? கண்டிப்பாக யாருக்குமே புரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து புரியாமல் போச்சு. அது புரியாமல் போனதில் எங்களுக்கு எங்கள் ப்ரொடியூசர் இங்கே வராத காரணமே அதுதான். எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்கும். இந்த படத்தை வந்து எல்லாருமே சொல்கிறாங்க பிரியங்கா அருள்மோகன் நடித்த பழைய படம் பழைய படம்ன்றாங்க. தயவு செஞ்சு இந்த படத்தை நீங்கள்லாம் போய் ஒரு தேட்டரில் பாருங்கள். இந்த படம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நெகட்டிவ் பப்ளிசிட்டி நிறையா போயிட்டு இருக்குது இதுக்கு. இது அந்த படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, வல்கராக இருக்குது அது இதுன்றாங்க. நீங்கள் படத்தை பார்த்து சொல்லுங்க உங்களை வல்கராக அந்த படத்தில் தோணியிருக்கான்னு மட்டும். அந்த மாதிரி ஒரு நல்ல படம் தான் இதை நாங்கள் ரெடியாக பண்ணியிருக்கிறது. இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து தேட்டரில் வந்து ரொம்ப கம்மி தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய படம்லாம் இன்றைக்கி நிறைய போயிட்டுருக்கு. நிறைய பேர் அது கூட்டமாக கூட்டமாக போயிட்டுருக்காங்க. ஒரு புது படம் இவ்வளோ நாள் கழிச்சு கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தரும் நைட்டும் பகலுமா இந்த படத்தை நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் டேட் வரும்போது இந்த ஒரு கம்பெனி பண்ண தப்புனால மொத்த ரிவ்யூ ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் ஷோ வந்து தப்பான ஒரு ரிவ்யூ போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. அது எல்லாருமே உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கம்பெனி பண்ண தப்புனால நாங்கள் இன்றைக்கி வந்து பெரிய மிகப்பெரிய லாஸில் இருக்கோம். என் ப்ரொடியூசர் வந்து பயங்கரமான மன உடைச்சல் உட்காந்துருக்காரு. அவரால் பேசக்கூட முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு புது ப்ரொடியூசராக ஒரு படம் எடுக்க வராங்க, இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா அடுத்து அவங்க எப்படி வந்து இன்னொரு இயக்குனருக்கோ இல்லை இன்னொரு புதுமுகத்துக்கோ எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க, இல்லை சினிமா எடுக்கணும்னு நினைப்பாங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து தயவு செஞ்சு தடுக்கணும்னா இதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி விஷயம் வேறு எந்த படத்துக்கும் நடக்கக்கூடாது. ரொம்ப அலட்சியமாக பதில் சொன்னாங்க டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு.
ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் செலவு மட்டுமே ஐம்பது லட்ச ரூபாலேருந்து அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இப்போ எந்த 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 மூஞ்ச வச்சு நான் ப்ரொடியூசரை பார்க்குறது? ஏன்னா ரிலீஸ்க்கு எல்லாமே பிளான் பண்ணது நான் தான். இப்போ இது தப்பானது கூட என்ன தான் ப்ளேம் பண்ணுறாங்க. ஆஸ் எ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அங்கே போய் கேள்வி கேட்க போனால் ரொம்ப அசால்ட்டாக பதில் சொல்லிட்டு போகிறாங்க, டெக்னிக்கல் இஷ்யூன்ட்டு. அது என் படத்துக்கு மட்டும் தான் நடக்கணுமா? என் கூட ரிலீஸ் ஆனது நிறையா படம் இருக்குது அங்கே. ஓட முடியாது ஒழிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு படம் இருக்குது. வேறு எந்த படத்துக்கும் அந்த பிரச்சனை வரல. எதுக்கு இந்த பிரச்சனை? அதுவும் பிரியங்கா போர்ஷன் மட்டும் தனியாக எதுக்கு எடுக்கணும்? அப்போ ஏதாவது பிரச்சனை வேறு யாராவது பண்ணுறாங்களா? இதை இதுக்கு பின்னாடி வேறு யாராவது இருக்காங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரிலீஸ் பண்ண போகிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியும். அந்த படத்தை முடிச்சுட்டு ரிலீஸ் பண்ண டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் யாருமே வர ஓன் ரிலீஸ் பண்ணுறோம் பணத்தை செலவு பண்ணி. கடைசியில் சிம்பிளாக ஒரு டெக்னிக் இஷ்யூன்னு சொல்லிட்டு இதை முடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மூன்றரை கோடி ரூபா வேணால் வந்து மற்றவங்களுக்கு வேணால் சின்ன சின்ன ஒரு அமௌண்ட்டாக இருக்கலாம். ஒரு மூன்றரை கோடின்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு எனக்கு தெரியும். ராஜாஜி சொன்ன மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணிவிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏங்கிட்டு இருந்தோம் நாங்கள்லாம். நான் டைரக்டர் பவித்தன் சாரோட கோ டைரக்டர். நான் நான் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக சினிமாவில் இருக்கேன். மாட்டுத்தாவணி என்னோட ஃபஸ்ட்டு படம். இது என்னோட லாஸ்ட் படமாயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது. தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஏதாவது கொஞ்சம் குரல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த படத்தை திருப்பி எங்களால் ரீ ரிலீஸோ இல்லை தேட்டரில் மக்களை வெளில கொண்டு வரதுக்கோ இது ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் காலியாகி போயிடுறாங்க. இப்போ ரிலீஸ் ஆகும்போது இந்த ஒம்பது படத்தில் வந்து எத்தனை படம் ஜெயிச்சிருக்குன்னு தெரியாது, பட் எத்தனை பேர்கிட்ட காசு இருக்குன்னு தெரியாது. பட் எங்கள் படத்துக்கு ஏதாவது நான் முயற்சி எடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு அண்ணன்கிட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே, ரொம்ப கஷ்டமாக இருக்கணும், ஏதாவது பண்ணி ஆகணும்னு. இமீடியட்டாக நான் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் பேசுங்க. ப்ரெஸ் மூலியமாக மட்டும்தான் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். புருஷோத்தமன் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணா என்னண்ணா பண்ணலாம் அப்படின்னு கேட்டோடனே, நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டாங்க. என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது. காசி தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஷோ ஓடுனது வந்து வெறும் ஒன் ஒன்றரை ஹவரில் படம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு ரெக்கார்ட் இருக்குது காசி தேட்டரில். பன்னெண்டு பத்துக்கெலாம் ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிருக்கு. பத்தரை மணி ஆரம்பித்த ஷோ பன்னெண்டு பத்துக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு. அன்றைக்கி நைட்டு நான் போயிட்டு அவங்ககிட்ட சொல்லி நானும் எடிட்டர்லாம் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, அங்கே எங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம். அலைஞ்சு அசால்ட்டாக சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் எங்கள் நான் அதாவது எங்கள் சைடில் தப்பு இருந்தால் சரி கண்டென்ட்டை கொடுங்க நான் போஸ்ட் பண்ணலாம் சொல்லலாம். அவங்ககிட்ட கொடுத்த கண்டென்ட் திருப்பி அவங்க போஸ்ட் பண்ணி அவங்க திருப்பி வந்து எங்களுக்கு வந்து மறுநாள் ஷோவில் வந்து ஃபுல்லாக இருக்குது. இப்போ மறுநாள் ஷோ நான் போனேன். மறுநாள் ஷோ நான் போய் பார்த்துட்டு ஃபுல்லாக இருந்ததும் சரி எப்படியோ பிக்கப் ஆகிடும்னு நினச்சா அதுக்கப்புறம் தேட்டருக்காரங்க யாரும் படம் வாங்குறதுக்கு தப்ப ரெடியாக இல்லை. அவங்க தேட்டருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ரிவ்யூ தப்பாக இருக்குப்பா, எப்படிப்பா படத்தை வாங்குறது, படத்தில் ரெண்டு சாங்கே இல்லையேப்பா, பிரியங்கா போர்ஷனே படத்தில் இல்லையேப்பான்றாங்க. இப்போ போய் படத்தை பார்க்க சொல்லணும். நான் அன்றைக்கி வந்து பிகன் ஷூட்டை கூப்பிட்டு அன்றைக்கி பிகன் ஷூட்டில் நான் பேட்டி கொடுக்குறேன். சொல்கிறேன் அவங்க கிட்ட இமீடியட்டாக கூப்பிட்டோன்னே வந்தாங்க அவங்க. சொல்கிறேன் அவங்ககிட்ட இந்த மாதிரி வந்து இப்போ போர்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு இப்போ வந்துட்டு பார்த்துட்டு ரிவ்யூ கொடுங்கன்றேன். ஆனால் அதுக்குள்ளே படத்தில் போகிறதுக்கே ஆள் இல்லை. ஆனால் ஆல்ரெடி கொடுத்த ரிவ்யூ வந்து ரொம்ப தப்பான ஒரு ரிவ்யூ போயிட்டு இன்றைக்கி இப்போ மக்கள் வர மாட்றாங்க உள்ள. தயவு செஞ்சு உங்கள் எல்லாரும் கையெடுத்து நான் கும்பிட்டுக்கிறேன், இந்த படத்துக்கு மக்களை எப்படியா உள்ளே கொண்டு வாங்க ப்ளீஸ்.